காஞ்சிபுரம் மாநகராட்சியை கலைத்துவிட்டு புதிய தேர்தல் நடத்த வேண்டும் என பாஜக மாவட்ட தலைவர் கே.எஸ். பாபு தலைமையில் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் மாநகராட்சியை கலைத்துவிட்டு புதிய தேர்தல் நடத்த வேண்டும், ஊழல் செய்த மேயர் முதல் ஊழியர் வரை அனைவரையும் விசாரணை செய்ய வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் காஞ்சிபுரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகம் சீர்கேட்டை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் கே.எஸ். பாபு தலைமையில் தாலுகா அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாதாள சாக்கடை, மஞ்சள் நீர் கால்வாய் தூர்வாருதல், குடியிருப்புக்கு அனுமதி அளித்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் பல கோடி ரூபாய் ஊழல் செய்த மேயர் முதல் மாநகராட்சி உறுப்பினர்கள் வரை அனைவரையும் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தேர்தல் நடத்த வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வேண்டுகோள் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மாமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பணிகளை பார்க்க முடியாமல் பெரும் இன்னலுக்கு உள்ளாவதாகவும், மேலும் இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வாசன், ருத்ரகுமார், பார்த்தசாரதி, மாவட்ட துணைத் தலைவர்கள் ஜம்போடை சங்கர், கூரம் விஸ்வநாதன், பிரபுராஜ், மாவட்ட செயலாளர்கள் காயத்ரி பரமசிவம், சோழனூர் ஏழுமலை மற்றும் பாஜகவின் மாநகர மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம், பாஜக காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய தலைவர் தமிழரசன், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் காரை பூபதி, பாஜகவின் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஜானகிராமன் மற்றும் பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு அதிசயம் பா. குமார், பாஜக நிர்வாகிகள் ஆறுமுகம், மாநகர தொழில் பிரிவு துணைத் தலைவர் காமேஷ், அரசு தொடர்புத்துறை மாவட்ட துணைத் தலைவர் ரயில்வே வெங்கடேசன் மற்றும் ஏராளமான பாஜகவின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
2.5 வருஷம் இவங்க மாநகராட்சியை தரம் உயர்த்தி இந்த 2.5 வருஷத்துல பல கோடி ஊழல்.
பணத்தை கொள்ளை அடிக்கும்.
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்.
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்.
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்.
திமுக மேயரே,
திமுக மேயரே,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா.
மீண்டும் தேர்தலை நடத்திடு.
கொள்ளையோ கொள்ளை.
கொள்ளையோ கொள்ளை.
குப்பையிலும் கொள்ளை.
குப்பையிலும் கொள்ளை.
கழிப்பு
நீராதாரத்தில் கொள்ளை.
எல்லா இடத்திலும் கொள்ளை அடிக்கும்.
எல்லா இடத்திலும் கொள்ளை அடிக்கும்.
எல்லா இடத்திலும் கொள்ளை அடிக்கும்.
எல்லா இடத்திலும் கொள்ளை அடிக்கும்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி மீது
காஞ்சிபுரம் மாநகராட்சி மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
மாவட்ட தலைவரிடம் வேண்டுகிறோம்.
மாவட்ட ஆட்சியரை வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேண்டுகிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேண்டுகிறோம்.
நடவடிக்கை எடுங்கள், நடவடிக்கை எடுங்கள்.
நடவடிக்கை எடுங்கள், நடவடிக்கை எடுங்கள்.
மாநகராட்சி மீது நடவடிக்கை எடுங்கள்.
மாநகராட்சி மீது நடவடிக்கை.
கண்டிப்பாவே இந்த மாநகராட்சியை பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆர்ப்பாட்டம் எதை வலியுறுத்தின்னு சொன்னா, இந்த மாநகராட்சியை கலைச்சிடணும், புதிய தேர்தல் நடத்தணும். இவங்களுடைய மெஜாரிட்டி தேர்தல் கிடையாது. மீண்டும் கவுன்சிலர்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கணும். 400 ரூபாய் 500 ரூபாய் வாங்கி ஓட்டு போட நம்ம மக்கள் இங்க இருக்கிறவங்க சிந்திக்கணும். இது வந்து ஒரு முதலீடு தான். 40 லட்சம் 30 லட்சம் வந்து ஒரு கவுன்சிலர், டிஎம்கே கவுன்சிலர் வேட்பாளரை நின்று ஒரு வார்டுல செலவு பண்றாங்கன்னா முதலீடு பண்ணி இந்த 637 கோடி ரூபாயில எப்படி சம்பாதிக்கிறதா? சோ மக்களுக்கான நல்ல விஷயம் இதுல எதுவுமே கிடையாது. இவங்க வச்சிருக்கிற முதலீடு இப்ப சம்பாதிச்சனால இன்னைக்கோ நாளைக்கோ கூட நான் நகரமன்ற தேர்தல் வந்துடும், ஆகையால் நாங்கெல்லாம் சம்பாதிச்சாகணும். இதுதான் இந்த டிஎம்கே கவுன்சிலருடைய ஃபுல் நாடகம். இது வந்து முறையா வந்துலாம் கிடையாது. இந்த நாடகமே இந்த 637 கோடி ரூபாய் மக்கள் நாம கொஞ்சம் சிந்திக்கணும். 500 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு நம்ம ஓட்டு போட்டு மாநகர கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கணும். இதான் நிலை. நாம கூட என்ன சொல்றோம், இதை கலைச்சிடுங்க, புதிய தேர்தல் நடத்துங்க அப்படின்றதா இந்த அதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம். அது மட்டும் இல்ல, இந்த அரசாங்கமானது இந்த மாநகராட்சியில ஊழல் செஞ்ச கவுன்சிலர், மேயர், மாநகராட்சியினுடைய அதிகாரிங்க எல்லார் மேலையும் விசாரணை கமிஷன் வைக்கணும்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கலெக்டரை பார்த்து மனு கொடுத்திருக்கோம். மேலும் தமிழக அரசாங்கத்துக்கு இதை அனுப்பிச்சிருக்கோம். இவங்க மேல, இந்த மாநகர் மேல விசாரணை கமிஷன் வைக்கணும். 637 கோடி இல்ல, ஏற்கனவே ஒரு 40 கோடி, ஏற்கனவே மாதாந்தாரம் 5000 கோடி, 5000 கோடி, 1000 கோடி, 1000 கோடி யாருடைய பணம்? மக்களுடைய பணம். ஆகையால இதெல்லாம் எப்படி போகுது, யாரெல்லாம் இதுக்கு உடந்த இந்த பணத்தை, இந்த 40 கோடி ரூபாய் மஞ்சள் நீர் காவாயில இதெல்லாம் யார் முறைகேடு செஞ்சாங்க, இந்த கனெக்ஷன் கொடுக்கறதுல யார் முறைகேடு செய்யறாங்க, இவங்க மேலாம் வந்து விசாரணை கமிஷன் வச்சு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாநகராட்சியை கலைக்கணும்.